கன்னியாகுமரி அருகே படகில் தூங்கிய மீனவர் கடலில் தவறி விழுந்து பலி. தூத்துக்குடி மாவட்டம் புன்னக்காயல் பகுதியைச் சேர்ந்தவர் செல்வம், வயது ஐம்பத்தொன்று. இவர் தனது சகோதரருடன் சேர்ந்து மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வந்தார். இதற்காக அவர்கள் கன்னியாகுமரி அருகே வாடகைக்கு வீடு எடுத்து தங்கி வந்தனர். இந்நிலையில் நேற்று இரவு செல்வம் தனது சகோதரருடன் சின்னமுட்டம் துறைமுகத்துக்கு சென்று படகில் படுத்து தூங்கிவிட்டு அதிகாலையில் கடலுக்கு மீன்பிடிக்க செல்வதாக கூறிவிட்டு சென்றுள்ளார். இதனையடுத்து தூங்க சென்ற அவர் இன்று அதிகாலை துறைமுக கரையோரத்தில் நங்கூரம் பாய்ச்சி நிறுத்தி வைத்து இருந்த படகுகளுக்கு இடையே கடலில் இறந்த நிலையில் பிணமாக கிடந்துள்ளார். இதுபற்றி அவரது சகோதரர் கன்னியாகுமரி கடலோர பாதுகாப்பு குழும போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார். பின்னர் கன்னியாகுமரி தீயணைப்பு நிலையத்துக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் சம்பவ இடம் விரைந்து வந்து ராட்சத வலைகள் மூலம் செல்வத்தின் உடலை மீட்டனர். பின்னர் அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. தொடர்ந்து இதுகுறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.